நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா 1:18-22, மேலும் 25-27 முடிய. வாருங்கள், இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர். உங்கள் பாவங்கள் கடும் சிவப்பாய் இருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும். இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும். மனமுவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கனிகளை உண்பீர்கள். மாறாக இணங்க மறுத்து எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தால் திண்ணமாய் வாளுக்கு இரையாவீர்கள். ஏனெனில் ஆண்டவர்தாமே இதை கூறினார். உண்மையாய் இருந்த நகரம் எப்படி விலைமகள் போல் ஆயிற்று. முன்பு அந்நகரில் நேர்மை நிறைந்திருந்தது, நீதி குடிக்கொண்டிருந்தது. இப்பொழுதோ கொலைபாதகர் மலிந்துள்ளனர். உன் வெள்ளி களிம்பேறிற்று, உன் மதுபானம் நீர்க்கலப்பாயிற்று. உனக்கு நேராக என் கைகளை நீட்டுவேன். உன்னை நன்றாக புடமிட்டு உன் களிம்பை நீக்குவேன். உன்னிடமுள்ள உலோக கலவை அனைத்தையும் நீக்குவேன். முன்னாளில் இருந்தது போலவே உன் நீதிபதிகளை திரும்பிக் கொணர்வேன். தொடக்க காலத்தில் இருந்தது போலவே உன் ஆலோசகர்களை மீண்டும் தருவேன். அப்பொழுது எருசலேம் நீதியின் நகர் என பெயர் பெறும், உண்மையின் உறைவிடம் எனவும் அழைக்கப்படும். நீதி சீயோனை மீட்கும், நேர்மை மனமாற்றம் அடைவோரை விடுவிக்கும். சிந்தனை. வாழ்வில் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க எல்லோருக்கும் உரிமை உண்டு. வாழ்வை தேர்ந்தெடுப்பதா சாவை தேர்ந்தெடுப்பதா என்பதை ஒவ்வொருவரும் தேர்ந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளார்கள். கடவுள் இதைத்தான் இங்கு குறிப்பிடுகிறார். வாழ்வா சாவா? கடவுளுக்கு பணிந்து வாழ்வதா, அவருக்கு எதிராக வாழ்வதா? மனிதர்கள் எடுக்கும் முடிவில்தான் அவர்களது வாழ்வும் சாவும் அடங்கியிருக்கிறது. உண்மையாய் இருந்த நகரம் எருசலேமையும் யூதா முழுவதையும் குறிக்கிறது. யூதாவின் தீமைகளை கருத்தில் கொண்டு கடவுள் யூதாவை விலைமகளுக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். யூதாவின் மக்கள் யாவே ஆண்டவரை மறந்து வேறு தெய்வங்களை வழிபடுகின்றனர்.
தீமைகளால் தங்களை கறைப்படுத்திக் கொள்கின்றார்கள் என்ற போதும் கடவுள் அவர்களை புடமிட்டு பழைய நிலைக்கு கொண்டு வருவதாக வாக்குறுதி கொடுக்கின்றார். கடவுள் அளிக்கும் தண்டனைகள் எல்லாம் அவர்கள் தங்களை திருத்திக் கொள்வதற்காகவே. கடவுள் ஒருவரை புடமிட்டு திருத்த அவர் தம்மை முழுமையாக கடவுளின் கையில் ஒப்புவிக்க வேண்டும். தம்மை முழுமையாக கடவுளின் கையில் ஒப்புவிப்போர் துன்பங்கள் மத்தியிலும் கடவுளின் வழிநடத்துதலை காண்பர். எனவே நம்மை முழுமையாய் நம் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். நீதியோடும் உண்மையோடும் நாம் வாழ முயல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.